அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம ஈஸி டு வின் பற்றி பார்க்க போகிறோம். ஈஸி டு வின் வந்து ஃப்ரீயாகவே நம்ம ஜாயின் பண்ணி நம்ம ஏர்ன் பண்ண சொல்லி சொல்லியிருந்தோம் நிறைய பேர்த்திட்ட. ஸோ இதில் இன்னொரு பிளான் இருக்குது, இன்வெஸ்ட்மெண்ட் பிளான், அதெல்லாம் பார்த்து போட்டுக்கோங்க. நான் போட்டிருக்கேன், விட்டாலாம் வந்துட்டு தாங்க இருக்குது. ஸோ அமௌண்ட் பேமெண்ட் பண்ணவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது மண்டே டு சனிக்கிழமை, அதாவது திங்கள் டு சனிக்கிழமை பத்து டு பன்னெண்டு காலையில் விட்ரா பண்ணிக்கலாம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. விட்ரா பண்ணால் வந்துருச்சு, ஆனால் உடனடியாக வரல, முதல்ல மாதிரி உடனடியாக வர மாட்டேங்குது. ஒரு டூ டேஸ் ஆகுறாங்க, சரிங்களா? வரலன்னா நமக்கு கஸ்டமர் கேர்ட்ட சொன்னோம் அப்படின்னா வந்துடுது. நான் ரெண்டு லாஸ்ட் விட்ரா வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கேர்ட்ட சொல்லி தான் நான் வாங்குனது, அது எல்லாமே வந்துருச்சு, ஓகேங்களா? ஸோ நம்ம team add view income add ஆகிட்டு தான் இருக்குது. ஆனால் டீம் ஆட் வியூ பண்ணால் தான் நமக்கு ஆட் ஆகும். ஸோ நிறைய பேர் வியூ வியூ பண்ணுற ஸ்டாப் பண்ணிடுறாங்க. அதனால தான் நீங்கள் நிறைய பேர் டவுட் கேட்டிருந்தீங்க, அதெல்லாம் பார்க்க வேணாம், செக் பண்ணிக்கோங்க, சரிங்களா? அந்த ரிப்போர்ட்டும் எல்லாமே காட்டுங்க. ஸோ அதே மாதிரி நம்ம செல்ஃப் இன்கம் செல்ஃப் இன்கம் எல்லாமே இந்த இடத்துல ஃப்ரீ இன்கம் வாலெட்னு சொல்லியிருக்கு இல்லையா, இந்த இடத்துல ஆட் ஆகிட்டு இருக்கும். நான் காட்டுறேன் இங்கே பாஞ்சு ரூபா இருக்கா, நான் இங்கே காட்டுறேன், டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஸோ my டாஸ்க்குள்ளே போயிட்டு ஆப்ஷன் போய் மை டாஸ்க்குள்ளே போங்க. போனீங்க அப்படின்னா உங்களுக்கு டாஸ்க் ஆப்ஷன் வந்து டெய்லி ரெண்டு டாஸ்க் வந்து கொடுப்பாங்க. இதை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி ஜாயின் பண்ணிங்கன்னா நாளைக்கு தான் வரும், சரிங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி செகண்ட்ஸ் வந்து இங்கே டைம் ஓடும். மேலே சின்னதாக தெரியுது பார்த்தீங்களா, இந்த இடத்துல டைம் ஓடிட்டு இருக்கும். ஸோ அது வந்து டுவெண்ட்டி செகண்ட் வந்து அப்படியே வந்து வெயிட் பண்ணணும், அவ்வளோதான். அது ஆட்டோமேட்டிக்காக வந்து டாஸ்க் வந்து கம்ப்ளீட் ஆகிடும். ஸோ இதான் இதில் ரெண்டு டாஸ்க்கு ஃப்ரீயாகவே ஜாயின் பண்ணி நீங்கள் ஃபைவ் ருபீஸ் வந்து ஏர்ன் பண்ணலாம். நூறுரூவா வந்தால் நீங்கள் விட்ராவும் வந்து பண்ணிக்கலாம், செல்ஃபாகவே வந்து ஏர்ன் பண்ணி விட்ராவும் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஓகே, ஃபஸ்ட் டாஸ்க் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஸோ செகண்ட் டாஸ்க் அது ஒரு நாற்பது செகண்ட் வந்து அது அது டுவெண்ட்டி செகண்ட் வந்து ஓடும். நம்ம பார்ப்போம், டுவெண்ட்டி செகண்ட் வந்து வெயிட் பண்ணி பார்ப்போம். எம்டி பேஜ் வந்தாலும் நீங்கள் வந்து வெயிட் பண்ணுங்கள், டைம் ஓடிச்சுன்னா வெயிட் பண்ணுங்கள், சரிங்களா? அதுக்குள்ளே வந்து டாஸ்க் வந்து கம்ப்ளீட் ஆகிடும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா டாஸ்க் கம்ப்ளீட் ஆகணும்னா நமக்கு வந்து ஆட் ஆகுதான்னு சொல்லி செக் பண்ணி பார்ப்போம். நிறைய பேர் ஆட் ஆகலன்னு சொன்னீங்க, அந்த கீழே போய் அந்த ஆப்ஷன் பார்க்க மாட்டேறீங்க. அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம எல்லா ஆப்ஷனும் செக் பண்ணி பார்க்கணும். நம்ம ஜாயின் பண்ணுறாங்க அப்படின்னா உள்ளுக்குள்ளே வந்து எல்லா ஆப்ஷனும் செக் பண்ணி பார்க்கணும். அதான் பேசிக் ரூல், ஓகேங்களா? எல்லா கம்பெனிலையும் என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்குன்னு சொல்லி பாருங்கள், உங்களுக்கே தெரிய வரும். நிறைய பேர் அந்த விஷயத்தை பார்க்க மாட்டேன்றீங்க. அதே மாதிரி கம்பெனி குரூப்பில் ஜாயின் பண்ண சொன்னால் ஜாயின் பண்ண மாட்டேறீங்க. ஹிந்திக்கான கான்செப்ட் தான் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா குரூப்பில் அப்டேட்லாம் கரெக்டாக கொடுத்துட்ருக்கான். ஏதோ அரைக்குறையாக புரியுது நமக்கு, அரைக்குறையாக புரிஞ்சு வச்சு ஓடிட்டு இருக்கோம். ஓகே, நமக்கு வந்து வருமானம் தானே முக்கியம். ஸோ இங்கே பாருங்க, இருபது ரூபா வந்து ஆட் ஆச்சு. பதினஞ்சு ரூபா இருந்துச்சா இருபது ரூபா வந்து ஆட் ஆச்சு. நம்ம செல்ஃப் இன்கம் எல்லாமே இந்த இடத்துல வந்து ஆட் ஆகிட்டு இருக்கு. ஸோ டீம் இன்கம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டீம் எடுத்தோம் அப்படின்னா அது டீம் ஆட் வியூவில் நமக்கு வந்து ஆட் ஆகிட்டு தாங்க இருக்குது, சரியா? ஸோ இப்போ விட்ராவல் வாலெட்டில் எனக்கு இங்கே ஃபுல்லாக வந்து விட்ராவல் பேலன்ஸில் காட்டிகிட்டு இருக்குது. நம்ம டீமும் வியூ வியூ பண்ணணும். நம்ம ரெஃபர் கொடுத்தா மட்டும் பத்தாது, அவங்க டெய்லி ஆடு வியூ பண்ணால் நமக்கு வந்து ஆட் ஆகும். அது எல்லாமே நமக்கு ரிப்போர்ட் காட்டும். ஸோ my ஏர்னிங்ஸில் வந்து ஃபுல்லாக வந்து நீங்கள் போய் பார்க்கலாம், சரிங்களா? டீம் ஆட் வியூ இன்கம் சொல்லி கிளிக் பண்ணீங்க அப்படின்னா யாரெல்லாம் வந்து ஆட் வியூ பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி நமக்கு வந்து ரிப்போர்ட்லாம் காமிக்குது, ஓகேவா? ஸோ பார்க்க மாட்டாங்கன்னா அவங்களுக்கு தான் லாஸ், நமக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எல்லாமே வந்து வந்துட்டு தான் இருக்குது, ட்ரை பண்ணுங்கள், சரிங்களா? ஸோ இங்கே பார்த்தீங்களா அவங்களாம் வந்து ஆட் வியூ பண்ணியிருக்காங்க. ஸோ டேட் போட்டு நமக்கு வந்து வருங்க, ஃபுல்லாகவே வந்து டேட்டு போட்டு நமக்கு வந்து வரும். ஸோ லாஸ்ட்டாக போய் பார்ப்போம். நேற்று இன்றைக்கி வந்து பதிமூணாம் தேதி பதிமூணாம் தேதி இத்தனை பேர் வந்து பார்த்துருக்காங்க. ஸோ இங்கே பார்த்தீங்களா ரெண்டு ரூபா ரெண்டு ரூபான்னு சொல்லி ஆட் ஆகிட்டு இருக்குது. ஸோ இந்த மாதிரி வந்து ரிப்போர்ட் காட்டும். அவங்க ஆட் பண்ணால் தான் நமக்கு வந்து ஆட் ஆகும் டீம் ஆட் இன்கம்லாம், சரிங்களா? ஓகே, நம்ம இப்போ டேஷ்போர்டு வந்தாச்சு.
ஸோ இதில் வந்து நமக்கு விட்ரா மூணு நாள் ஆக்குறாங்க. ஆனால் இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா மூணு நாள் ஆக்குறாங்க. ஆனால் வந்து ஒரு நாளில் வரல அப்படின்னா நீங்கள் வந்து தெரியப்படுத்துங்க. அவங்க தெரியப்படுத்தினா கஸ்டமர் கேர்ட்ட சொன்னோம் அப்படின்னா நமக்கு சென்ட் பண்ணி விட்டுறாங்க. அது எங்கே போய் சொல்கிறது? இங்கே பாருங்க, எல்லாமே சப்போர்ட்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. சப்போர்ட்டில் அவங்களோட WhatsApp நம்பர் வந்து இங்கே கொடுத்துருப்பாங்க. நீங்கள் WhatsApp வந்து இந்த நம்பருக்கு நீங்கள் பண்ணிட்டீங்க அப்படின்னா, அதாவது எது என்ன பண்ணணும் அப்படின்னா விட்ரால் கொடுத்துருப்பீங்க இல்லையா, விட்ரால் ஆப்ஷனை கிளிக் பண்ணி விட்ரா ஹிஸ்ட்ரி இல்லையா, ஸோ விட்ரா ஹிஸ்ட்ரிக்குள்ளே போயிட்டு ஸோ இந்த அமௌண்ட், அதாவது இந்த ஸ்க்ரீன்ஷாட்டு எனக்கு வந்து கன்ஃபார்ம் ஆச்சு. கன்ஃபார்ம் ஆச்சுன்னா எனக்கு வந்து வந்துச்சு, எல்லா பேமெண்ட்டும் வந்துச்சு. லாஸ்ட்டாக வந்து ஆயிரத்தி எட்நூறுவா வந்து வந்தது. இந்த கம்பெனி வந்து ஆயிரத்தி எட்நூறுவா பக்கம் வந்தது. ஃபஸ்ட்டு விட்ரா நை நைன்ட்டி உடனே வந்துச்சு. செகண்ட் விட்ரா ஒன் எயிட்டி, அது கேட்டு வாங்கினது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் வந்துச்சு. இது வந்து ஒரு டூ டேஸ் ஆச்சு வரதுக்கு, ஆயிரத்தி எட்நூறுவா வந்து டூ டேஸ் ஆச்சு. சரிங்களா? கேட்டு கேட்டு தான் வாங்கினேன், கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. பெண்டிங்லேயே இருந்தது அப்படின்னா நீங்கள் ஒரு ஜஸ்ட் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கணும். இதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் அவங்க அவங்களுக்கு வந்து சென்ட் பண்ணி விடணும். அவங்க நேமு அப்புறம் உங்களோட ஈசிவினோட ஐடி நம்பர் சென்ட் பண்ணி விட்டிங்கன்னா அவங்க வந்து செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு போட்டு விட்ருவாங்க. நீங்கள் பேங்க் டீட்டெயிலாம் ஆட் பண்ணி வைக்கணும் அதுக்கு முதல்ல, சரிங்களா? அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சொல்லியிருப்போம் ஆல்ரெடி. ப்ரொஃபைல் ஆப்ஷனை கிளிக் பண்ணினாவே இங்கே எடிட் பேங்க் டீட்டெயில் இருக்கா, அதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணி ஆட் பண்ணிட்டு தான் விட்ராவே கொடுக்கணும், சரிங்களா? அதான் பேசிக் ரூலு. ஸோ ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஈஸி டு வின்னில் விட்ராவல் வந்து நம்ம மூணு விட்ராவல் எடுத்துட்டோங்க. முதல் விட்ரா தொண்ணூறுரூவா பண்ணி காமிச்சேன். அதை வந்து ஃப்ரீ பிளானில், இப்போ ஃப்ரீ பிளானில் இருக்கவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா சண்டே ஆனால் விட்ரா பண்ணிக்கலாம், ஓகேங்களா? சண்டே ஆனால் நீங்கள் விட்ராவல் நூறுரூவா இருந்துச்சுன்னா நீங்கள் கொடுத்துக்குங்க, சரிங்களா? மற்றவங்க அதாவது இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ஆட்கள், அதாவது நான் நான் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுவா பண்ணியிருக்கேன். சரி, எனக்கு வந்து அஞ்சு லெவல் இன்கம் வேணும்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா நான் பண்ணியிருக்கேன், ஓகேவா? ஓன் ரிஸ்க் எடுத்து பண்ணியிருக்கேன். நீங்களும் பண்ண விருப்பம் இருந்தால் பண்ணுங்கள், இல்லைன்னா வந்து பண்ண வேணாம், ஓகேங்களா? நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே வந்து டோட்டலாக ஏழாயிரத்தி ஐநூறுரூவா வந்து இதில் வந்திருக்கு. ஸோ விட்ராவும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரம் பக்கம் விட்ரா பண்ணியாச்சு. கிட்டத்தட்ட கரெக்டாக வந்து ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி சில்லற பக்கமாக வந்துச்சு, ரெண்டாயிரத்தி ஐம்பது ரூபா பக்கம் வந்திருக்கு கரெக்டாக எக்ஸாக்டாக, ஓகேங்களா? ஓகே, பார்த்துக்கோங்க. எல்லாம் ஆட் ஆகிட்டு இருக்குது. டெய்லி வந்து ரெகுலராக டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணிட்டே வாங்க. உங்கள் டீமையும் வந்து கம்ப்ளீட் பண்ண சொல்லுங்கள். வந்தால் லாபம் தானே. பொறுமையாக பொறுமையாக இருந்து கூட எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. வாரத்துக்கு ஒரு நாள் நமக்கு தராங்களா ஃப்ரீ ஃப்ரீ பிளானில் நீங்கள் எடுத்துக்கலாம், சரிங்களா? ஓகே, பார்த்துக்கோங்க மக்களே. நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதா இருந்தீங்க அப்படின்னா இங்கே இந்த ஆப்ஷனில் போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இங்கே வந்து ஃபுல்லாக ஆட் ஃபண்ட் இருக்கா, இந்த ஆட் ஃபண்டை கிளிக் பண்ணிட்டு ஆட் ஃபண்டுன்னு சொல்லி கொடுத்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து நீங்கள் பேமெண்ட் வந்து பண்ணிக்க முடியும். ஸோ இங்கே ஐநூறுரூவானா ஐநூறுரூவா போடுங்க, எல்லாம் எவ்வளோனா எவ்வளோனா போடலாம், சரிங்களா? மினிமம் ஐநூறு போட்டு சப்மிட் பண்ணி வாலெட்டில் லோட் பண்ணிக்கலாம். இங்கே சப்மிட் கொடுக்குறேன், எனக்கு வந்து ஸ்கேனர் ஆப்ஷன் வரும். ஸோ இந்த ஸ்கேனருக்கு நம்ம ஸ்கேன் பண்ணிவிட்டு இல்லைனா ஜிபே ஜிபே கூட டேரெக்டாக போகும். ஜிபே ஃபோன்பே கிளிக் பண்ணினா டேரெக்டாக போகும். ஐநூறுவா சென்ட் பண்ணிட்டு அப்படியே இவங்க இங்கே சக்ஸஸ்ஃபுல் ஆயிரும். சக்ஸஸ்ஃபுல் ஆயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு இங்கே ஆக்டிவேஷனுக்குள்ளே போங்க. ஸோ ஆக்டிவேஷனுக்குள்ளே போயிட்டு நீங்கள் வந்து ஆக்டிவேட் சொல்லி கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் ஐடி நம்பர் போடுங்க, ஆக்டிவேட் ஆகிடும், சரிங்களா? இப்போ நீங்கள் வாலெட்டில் லோட் பண்ண மணி வந்து இந்த இடத்துல காட்டிகிட்டு இருக்கும். உங்களோட யூசர் ஐடி போட்டிங்க அப்படின்னா நேம் ஆட்டோமேட்டிக்காக வரும். அதுக்கப்புறம் வந்து எவ்வளோ பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லிட்டு ஐநூறுரூவானா ஐநூறுரூவான்னு போட்டு இங்கே வந்து சப்மிட் கொடுத்துருங்க. அவ்வளோதான். அதாவது நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் எவ்வளோ கிடைக்கும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ கிடைக்கும் அப்படின்னா நாலு பர்சன்டேஜ் கிடைக்கும். ஐநூறுரூவா போட்டிங்கன்னா இருபது ரூபா கிடைக்கும். அந்த மாதிரி, சரிங்களா? ஸோ நான் வந்து அந்த சார்ட்டை காட்டுறேன். அந்த சார்ட்டை பார்த்து கூட நீங்கள் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வந்து நீங்கள் லோட் பண்ணி பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ இந்த இந்த சார்ட்டு ஈஸி டூ வின்லேருந்து வந்த சார்ட்டு தான். ஐநூறுரூவா போட்டால் இருபது ரூபா கிடைக்கும் டெய்லி, நூறு நாளைக்கு கிடைக்கும், ஹண்ட்ரட் டேஸ்க்கு டோட்டலாக ரெண்டாயிரரூவா சம்பாதிக்கலாம்னு சொல்லி போட்டிருக்காங்க. எந்த ஒரு ரெஃபரும் பண்ணாமல் நீங்கள் சம்பாதிக்கலாம்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஓகேவா? இதே ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா பண்ணீங்க அப்படின்னா டெய்லி நூறுரூவா கிடைக்கும். அந்த மாதிரி வந்து போட்டிருக்காங்க. நீங்கள் இந்த சார்ட்டை வந்து பார்த்துக்கோங்க. இது வந்து இந்திக்கா கான்செப்ட் நமக்கு புரியாது. ஸோ புரிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து சொல்லிகிட்டு இருக்கோம், சரிங்களா? விட்ரா வந்து இதை நம்ம கேட்டு கேட்டு வாங்க வேண்டியதாக இருக்குது. ஓகே, பரவாயில்ல, கேட்டாவது கொடுத்துட்றானே. மீட்டிங்கும் போயிட்டுருக்கு, நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் ஓன் ரிஸ்க் எடுத்து பண்ண தயாராக உள்ள மக்கள் மட்டும் வாங்க, இல்லைனா வர வேணாம். ஃப்ரீயாகவே நீங்கள் ட்ராவல் பண்ணலாம், சரிங்களா? இது மறுபடியும் சொல்கிறேன், இந்திக்காரன் கான்செப்ட் நமக்கும் வந்து அந்தளவுக்கு வந்து தெரியாது. நம்ம தெரிஞ்ச அளவுக்கு மக்கள் சொல்லி கொடுத்துட்ருக்கோம். ஏன்னா கம்பெனி செயல் கரெக்டாக வருமானம் தர வேண்டியது, கரெக்டாக கைட்லைன்ஸ் வந்து அவங்க கொடுத்தா தான் நம்ம கொடுக்க முடியும், சரிங்களா? ஓகே, பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு இலவசமாக ட்ராவல் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஆட்கள்லாம் சண்டே ஆனால் விட்ரா பண்ணிக்கலாம். பத்து டு பன்னெண்டு விட்ரா பண்ணிக்கலாம், நூறுரூவா இருந்தது அப்படின்னா, சரிங்களா? விட்ரா பண்ணிட்டா ஒரு மூணு நாள் ஆகுது. வரல அப்படின்னா கஸ்டமர் கேருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி நான் சொன்ன மாதிரி நீங்கள் அமுச்சு விட்டீங்க அப்படின்னா அவங்க வந்து போட்டு விட்ருவாங்க. அக்கௌண்ட் நம்பரும் சேர்த்து அமுச்சு விட்ருங்க. அக்கௌண்ட் நம்பர், ஐஎஃப்எஸ்சி கோடு, உங்கள் நேமு அதெல்லாம் சேர்த்து அமுச்சு விட்ருங்க. ஓகேவா? ஸோ இந்த சார்ட்டு படி நீங்கள் பண்ணுறவங்க பண்ணிக்கோங்க. அதிகமாகலாம் போடாதீங்க. நான் வந்து இந்த ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு பிளான் எடுத்திருக்கேன். ஓகேவா? ஐநூறுரூவா பண்ணேன். எதுக்காக ஐநூறுரூவா பண்ணேன் அப்படின்னா மூணு லெவல் இன்கம் கிடைக்கும்னு சொன்னாங்க. ஓகேவா? அதுக்காக நான் பண்ணேன். அடுத்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா பண்ணால் அஞ்சு லெவல் இன்கம் கிடைக்கும்னு சொன்னாங்க. அதனால தான் பண்ணியிருக்கேன், ரெண்டு பிளான் பண்ணியிருக்கேன். மீட்டெல்லாம் நான் எதுவும் பண்ணல. அது நீங்களும் பண்ணுறதா இருந்தால் பார்த்து பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஓன் ரிஸ்க் எடுத்து பண்ணுற ஆட்கள் மட்டும் வாங்க, இல்லைன்னா வர வேணாம். அதை தெளிவாக சொல்லிக்கிறேன். ஸோ நன்றி. இந்த வீடியோ லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.